8:30 மணி வரை நிகழ்ச்சியை முடித்து பக்தி முக்தி அனைத்துமே அடைய வைத்த அன்பு நண்பர் திரு திருப்பதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. சொன்ன நேரத்தில் நிகழ்ச்சி சரியாக நீங்களும் தான் கடவுள், நீங்கள் தான் கடவுள் தாகலாம் அப்படின்னு அற்புதமா. ஏன்னா நாம நிகழ்ச்சி 5:30 மணி அளவில் ஆரம்பிச்சு 8:30 மணிக்கு முடிக்கணும்னு நினைச்சோம். கைதட்டுங்க நேரத்திலே. ஏன் அப்படின்னா நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட போக முடியுமா, நாளைக்கு மோடி வராரு, டிராஃபிக் ஜாம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதெல்லாம் கடந்து தான் நம்ம இங்க வந்திருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனோசக்தியே மாபெரும் சக்தி என்கிற ஒவ்வொரு கோட்பாடும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தவறாம ஐயா மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்களோட வழிகாட்டுதலின்படி நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் வாய்ப்பு கேட்ட பெயர் பா திக்ஷனியா, தகப்பனார் பெயர் பாலமுருகன், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, மசக்காளிபாளையம். 2023 to 24 ஆண்டு நடைபெற்ற NMMS தேசிய வருவாய் வழி திறனாய்வு தேர்வில் 2,24,000 மாணவர்கள் 8ஆம் வகுப்பில் தமிழகத்தில் தேர்வு எழுதியவர்கள் மாநில அளவில் 46வது இடமும் கோவை மாவட்டத்தில் முதல் இடமும் வந்துள்ளார். மேலும் அரசு மாதிரி பள்ளியில் படிக்க சென்னையிலும் அனுமதி கிடைத்துள்ளது. நாளை 18/3/2020 முதல் முறையாக விமானம் பயணம் செய்ய கோவையிலிருந்து பெங்களூர் பள்ளி ஆசிரியர்கள் மூலமாக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுக்கும் வாழ்த்துக்கள். கற்றோருக்கு சென்றும் இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கு இணங்க நன்றாக படித்தால் எல்லா நன்மைகளே உண்டாகும். வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி. அந்த மாணவி அவர்களுக்கு அம்மா திருமதி மாசிலாமணி அம்மா அவர்கள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள். தகவல்கள் வந்து இப்பதான் அவங்களுக்கு கிடைச்சோன்னே இந்த நிகழ்வுக்கு வந்ததுனால அவங்களுக்கு வந்து சிறப்பு செய்யறோம். அம்மா திரு மனோசக்தி மாசிலாமணி அம்மா, பிரேமா மாசிலாமணி அம்மா அவர்கள் மன மகிழ்ச்சியுடன் பா திக்ஷன்யா பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் சகோதரி. மென்மேலும் உங்களுடைய கல்வி பணியும் நல்லா திறன்பட செய்யப்பட வாழ்த்துக்கள். மற்றும் இந்த அற்புதமான நிகழ்வுக்கு நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. அற்புதமாக உணவு ஏற்பாடு செய்த கொங்கன் வெஞ்சர்ஸ் குபேரன்சிஸ் திரு மருதமுத்து திரு வெங்கடேஷ் அவர்களை மேடைக்கு வந்து ஐயா மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிப்பார். கொங்கன் வெஞ்சர்ஸ் குபேரன்சிஸ் திரு மருதமுத்து திரு வெங்கடேசன் மருதமுத்து ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு.
இந்த அற்புதமான நிகழ்ச்சி ஒருங்கிணைத்த அன்பு நண்பர் திருப்பதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
இன்றைக்கு சொல்லப்போனால் திரு ஜெயபால் அவர்கள்
இந்த நிகழ்ச்சி சிறப்பாகவும் மீண்டும் என்னன்னா ரிமைண்டர்ஸ் போட்டோஸ் கண்டிப்பா வேணும். இப்ப நம்ம நிறைய செய்தித்தாள்களுக்கும் இதுக்கெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். அதற்கு வந்து மிரர்வி போட்டோகிராஃபர் திரு மகேந்திரன் அவர்கள் உடனுக்குடன் வந்து இங்க பதிவு செய்துட்டு இருக்கார். அவருக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். மற்றும் செய்தித்தாளில் வர வேண்டும், இந்த நிகழ்ச்சி நிறைய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று திரு MS Anantharaman ஐயா அவர்கள், தலைவர் கோவை ஹாஸ்டல் ஓனர் அசோசியேஷன் ஐயா அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பிரைன் விசஸ் மைண்ட் அன்பு நண்பர் அவர்கள் ஐயா அவருக்கு ஒரு புத்தகம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மேடையில் வந்து அதற்காக நண்பர் வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அனந்தராமன் ஐயா மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். பிரைன் விசஸ் மைண்ட் என்கிற நிகழ்ச்சியில தான் ஐயா அனந்தராமன் ஐயாவை நாங்கள் சந்திச்சோம். முதல் நிகழ்ச்சிக்கு சந்திச்சோம், ரெண்டாவது நிகழ்ச்சிக்கு வந்தாரு, மூணாவது நிகழ்ச்சி ஐயா வந்து தற்போது வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம்ம இந்திய மனோசக்தி பயிற்சி மையத்தில் மெம்பர்ஷிப்பாகவும் இணைஞ்சிருக்காரு. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இங்கே இவர் திரு கார்த்திக் தமிழ் அப்படிங்கிறவர், இவர் வந்து பிரெயின் வெர்சஸ் மைண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை வைத்து இந்த மனோசக்தியே மாபெரும் சக்தி இந்த கருத்தை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கும் மற்றும் சாதனையாளர்களாக இங்க பங்கு பெற்றிருக்கும் அனைத்து சாதனை மனிதர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வாய்ப்பளித்துக் கொண்ட அனைவருக்கும் நன்கொடை வழங்கியவர்களுக்கும் மெம்பர்ஷிப்பாக இணைந்தவருக்கும் அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் எங்களது சேவை மெம்பர்ஷிப்பில் இணைய பொருளாளர் திரு வேலாயுதம் அணுகி நீங்கள் இது பண்ணலாம். இப்பொழுது நன்றி உரை அன்பு நண்பர் திருப்பதி அவர்கள் ஒரு நிமிடத்தில் முடிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி திரு ரமேஷ் அவர்களே. இந்த நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கியமைக்கு உங்களுக்கு மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பல்வேறு வகையான பணி நிமித்தங்கள், நேரம் ஒதுக்கி இங்கே வந்து இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அரங்கம் நிறைந்து, குறிப்பாக இளைஞர்கள் இளைஞிகள் அவர்களுக்கு தான் எங்களது முதல் நன்றி. அடுத்த முறை போன முறையே சென்றோம், நீங்கள் வரும்பொழுது உங்கள் வீட்டில் வளர்ந்திருக்கிற பதின் பருவத்தினரை 13 வயதிற்கு மேற்பட்டவரை நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அதை போலவே நிறைய பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளை அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரியான வேறொரு நிகழ்வில் வேறொரு தலைப்பில் நாம் மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்க இருக்கின்றோம். அந்நிகழ்விற்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக குழந்தைகள், ஏன்னா அடுத்த மாதம் மீண்டும் பள்ளி விடுமுறை வரப்போகிறது. சோ விடுமுறை தினத்தில் நிச்சயமாக குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக வடிவமைத்து கொடுத்த அத்துணை நல்ல நாங்கள் தான் எல்லாருமே எங்களது டீம் தான். அவங்க எல்லாருக்குமே நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் இருந்து உணவு விட்டு செல்லவும். அதற்கு முன்னால் குரூப் போட்டோ எடுத்துக் கொள்ளலாம்.
இல்ல, நீங்க அமர்ந்துருங்க, நாங்க வந்து நின்னுக்கிறோம். ஏன்னா அப்படின்னா எப்பொழுதுமே இங்க இருந்துதான் காலதாமதம் ஆகும். அதனால நீங்க அப்படியே உட்காந்துக்குங்க, நாங்க அப்படியே நின்னுக்கிறோம். போட்டோ, குரூப் போட்டோ அப்படியே எடுத்துக்கலாங்க. ஏன்னா எதையுமே டிஃப்ரெண்டா திங்க் பண்ணணும். எந்திரிச்சு வந்தா லேட் ஆகும், நம்ம நேரம் நேரம் சொல்றோம், சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும். அதனால நீங்க அப்படியே உட்காந்துருங்க, நாங்க அப்படியே நின்னுக்கிறோம்.